அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை, மந்திரம், விரதம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையான இந்த தேவதையுடைய பெயரை இந்த முறையில் அழைக்கும்போது நித்திகா தேவதை எப்படி உங்களுக்கு கேட்ட பணத்தை கொடுத்தாங்களோ அதே போல் கேட்ட பணத்தையும் கொடுப்பாங்க. நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், அதாவது பணம், செல்வம், ஆடம்பர வாழ்க்கையோடு நல்லபடியாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான தேவதை இவங்க தான். இவங்களை எக்காரணத்தை கொண்டும் விட்டுடாதீங்க. நிச்சயமாக இவங்களுடைய இந்த பெயரை நீங்கள் சொல்லி அழைப்பதின் மூலமாக உங்களை பணக்காரராக ஆக்கக்கூடிய அற்புதமான பலனை இந்த ஒரு தேவதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிறைய பேர் இந்த தேவதையை யூஸ் பண்ணி நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு 4 மடங்கு வருமானம் ஏற்பட்டு அதன் மூலயமாக நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பை இந்த ஒரு தேவதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதில் நல்ல ஒரு சேலரி இன்க்ரீஸ் ஆகும், பதவி உயர்வு, அதாவது ப்ரொமோஷன் இது போல் ஏற்பட்டு அதன் மூலியமாகவும் உங்களை வந்து பணக்காரராக மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பணம் 24 மணி நேரம் வரணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, நல்ல ஒரு செல்வந்தராக வாழணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இப்போ சொல்லக்கூடிய இந்த தேவதையுடைய பெயரை தினமும் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும், உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு தேவதை தான். அவங்க யார், அவங்கள நம்ம எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த தேவதையை பற்றி நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தேவதையை நீங்கள் கூப்பிடும்போது உங்கள் மனசில் எந்த ஒரு டவுட்டும் இருக்கக்கூடாது. இதை சொன்னால் எனக்கு நடக்குமா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அவங்கள முழுக்க முழுக்க நீங்கள் நம்பணும். அதே போல் எந்த ஒரு கெட்ட தீய செயலுக்காகவும் இவங்களை வந்து நம்ம அழைக்கக்கூடாது. தூய்மையான மனது இருக்கணும், தூய்மையான எண்ணம் இருக்கும், மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கம் மட்டும் நம்ம மனசில் இருக்கணும். என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கொடுப்பாங்க. அதனால் நெகட்டிவாக எதையும் நினச்சிடாம பாசிட்டிவாக நினச்சிட்டு இந்த தேவதையை நீங்கள் கூப்பிடணும். இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொமோன். இவங்களை வந்து தூய்மையான ஆவி அப்படின்னு சொல்கிறாங்க, தேவதைன்னு சொல்கிறாங்க. மிகவும் கருணை மனம் படைத்தவங்க, அதாவது எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு தூய்மையான ஆவி, ஸ்பிரிட், மமோன் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ப முடியாத அதிசயத்தை இந்த ஒரு தேவதை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இவங்களை அழைக்கும் போது இவங்க மேலே முழு நம்பிக்கை இருக்கணும். உங்களை எந்த விதத்திலுமே நீங்கள் சந்தேகப்படாதீங்க. இவங்க செய்வாங்களா மாட்டாங்களா அப்படின்னாலுமே உங்களுக்கு வேலை செய்யாது.
முழுக்க முழுக்க இவங்களை நம்பி என்னுடைய பண தேவைகள் முழுவதும் பூர்த்தியாகணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், நான் ஏதாவது ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகணும், இல்லை வேலை தேடிட்டு இருக்கீங்க அது நல்ல ஒரு வேலையாக நீங்கள் நினைத்த வருமானத்தில் கிடைக்கணும் அப்படின்னாலும் சொல்லலாம். சப்போஸ் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்திற்காகவும் இவங்களை நீங்கள் அழைக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் இல்லாமல் சும்மாவே உட்காந்துருப்பாங்க, எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது, எந்த ஒரு வேலை செய்யணும்னு தோணாது. அப்படி இருக்கிறவங்களும் இந்த ஒரு தேவதையோட மந்திரத்தை சொல்வதின் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து உங்களையும் வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பை இவங்க ஒரு வழியை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடி ஓடி உழைப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு பண பிரச்சனையே தீராது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் இந்த தேவதை உதவி பண்ணுவாங்க. இந்த தேவதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இவங்கள முழுக்க முழுக்க நீங்கள் நம்பணும். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என்னுடைய இந்த நிலையை நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு இந்த தேவதையிடம் நீங்கள் சொல்லி அழைக்கணும். இவங்களை பார்த்து பயப்படவும் தேவையில்லை. இவங்க வந்து தூய்மையான ஒரு ஆவி, ஒரு ஆத்மா, நம்ம கேட்கறதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா. அதனால் நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் கேளுங்க. ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அது தீரணும். அதாவது பண பிரச்சனை, நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். மிகவும் எளிமையானது தான், ஒரே ஒரு வரி தான். தாசா மமோன் ஆன்கா லிராஜ், தாசா மமோன் ஆன்கா லிராஜ், தாசா மமோன் ஆன்கா லிராஜ் அப்படின்ற இந்த மந்திரத்தை அந்த தேவதையை நினைத்து 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது 24 மணி நேரத்திலே நிறைவேறும். இதை தொடர்ந்து சொல்லும்போது நல்ல ஒரு ஆடம்பர லக்ஸரி லைஃபோட வாழக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்ட பணத்தையும் கேட்டபடியே கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டீங்க, என்னுடைய இந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் 2 கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தியை நான் ஆஃபர் பண்ணுறேன். அதே போல் கோல்டு நிறத்தில் இருக்கக்கூடிய காயின்ஸ், ஒரு காயினோ 2 காயினோ, அது வந்து கோல்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டூப்ளிகேட்டாக இருக்கும் பாருங்கள், கடையிலெல்லாம் விற்கும் பாருங்கள், அது போல் இருக்கிற காயின்ஸும் ஆஃபர் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் சாக்லேட் நீங்கள் வந்து ஆஃபர் பண்ணலாம். அதாவது ஒரு 10 சாக்லேட் இல்லை ஒரு 15 சாக்லேட் வாங்கிட்டு வந்து, அதாவது உங்களுடைய வேண்டுதல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டை நீங்கள் அந்த தேவதையை நினைத்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடலாம். மரத்து கடையிலையும் வைக்கலாம், ஏதாவது பார்க் இருக்கிற இடத்துலையும் வைக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப பசியால் வாடக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சாக்லேட்டை நீங்கள் ஆஃபர் பண்ணலாம்.
இது போல் சொல்லி அவங்களிடம் வந்து இந்த மாதிரி நான் ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். நல்ல ஒரு பணக்காரராக உங்களை ஆக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. இதை பார்த்தீங்கன்னா இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், அதற்கு மேலே சொல்ல வேண்டாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்துலேயும் சொல்லாதீங்க. அந்த நாளை விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து தொடர்ந்து கூட நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். இதை முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். என்னைக்கு வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அதே போல் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளேயே அவங்களுக்கு நீங்கள் ஆஃபர் பண்ணீங்க பாருங்கள். சாக்லேட்டோ இல்லை கோல்டு காயின் இல்லைன்னா மெழுகுவர்த்தி சொன்னேன் இல்லையா, அதையுமே நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் முடிந்த 24 மணி நேரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்தாகணும். மெழுகுவர்த்தியை ஏதாவது மரத்துக்கடியில் இல்லை ஏதாவது கோயிலில் கூட நீங்கள் அந்த தேவதையை நினைத்து ஏற்றி வைக்கலாம். இதை மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.